அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான ஒரு இடத்துல இருந்து சந்திக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கையில ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இலங்கையில இருக்கக்கூடிய ரொம்பவும் அதிகளவிலான சுற்றுலா பிரயாணிகளை இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய நுவரெலியா மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஹட்டன் நகரத்துல இப்போ நம்ம இருக்கிறோம். ஸோ ஹட்டன் நகரத்துல இப்போ நான் இங்க இருக்கிற நேரத்துல சரியாக வந்து ஆஹ் மாலை ஐந்து மணி ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனா கடுமையான மழை. இந்த மழையிலையுமே வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்க்கு வந்து பெரும்பாலுமே வந்து கொழும்பு வந்து ரொம்பவுமே ஃபேமஸ். அந்த கொழும்புல பார்க்க போனா ஆஹ் புதுக்கடை வந்து ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு இடமா இருக்கும். ஆனா அதையும் தாண்டி ஆஹ் இலங்கையில் இருக்கக்கூடிய ஏராளமான இடங்கள்ல வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ல ஒரு சில சின்ன சின்ன கடைகள் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஹட்டன் நகரத்துக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற நேரத்துல ஒரு இளைஞர் வந்து கடுமையான மழை அந்த நேரத்திலையும் அனைவருக்கும் ஆஹ் ருசிக்கக்கூடிய வகையில மிகவும் தூய்மையாக தயாரிச்சு தன்னுடைய சொந்த முயற்சியில ஒரு சின்ன கடையை செஞ்சுட்டு வராரு. அவர் தான் வந்து இன்னைக்கு ஹட்டன்ல இருக்கக்கூடிய இந்த நபர். இவரு இவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன கடை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதிக அளவுல இந்தியா இந்தியாவுல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பகுதிகள் அதிக அளவுல பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆஹ் பானிபூரி கடை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முறையாக வந்து நான் நினைக்கிறேன் பானிபூரியை நான் முத முதல் வந்து ஆஹ் இந்த ஹட்டன் நகரத்துல இவர்கிட்ட தான் சாப்பிட்டேன். ஸோ இவரை வந்து ஒரு வீடியோவா எடுத்து ஆஹ் யூடியூப்ல போடணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆஹ் இவரோட தான் இன்னைக்கு பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம ஹட்டன்ல இருக்கிறோம். ஹட்டன்ல இருக்கக்கூடிய பானிபூரி கடையில தான் இருக்கிறோம். சோ அந்த பானிபூரி கடைக்கு சொந்தக்காரர் வந்து இவர் தான். வணக்கம் ப்ரோ.
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? ஓகே. என்ன செய்றீங்க நீங்க?
நான் வந்து இப்படி தான் எட்டாவது வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் பிஸ்னஸ் ஒன்று செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
ஒரு ஃபோர் இயர்ஸாக செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்
பட் இங்கே வந்து எப்படின்னு கேட்டால் நார்மலாக மூவ் ஆகுது. ஸ்டார்ட் பண்ண புதுசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பிஸ்னஸ் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் போய்க்கிருக்கு.
ம் ஓகே
இதுக்கு மெயின் காரணம் வந்து பேரண்ட்ஸ் தான். வீட்டில் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது வந்து அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான், வேற யாருமே இல்லை.
ஓகே. அம்மா அப்பா. வீட்டுல வேற யாரா இருக்கீங்க?
அண்ணா ரெண்டு பேரும், அம்மா அப்பா.
ஓகே.
பட் இந்த பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் வந்து அம்மா அப்பாவும் மட்டும்தான்.
அம்மா அப்பா. இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு இருபத்தி நாலு வயசு.
இருபத்தி நாலு வயசு. இந்த இருபத்தி நாலு வயசுல இந்த பானிபூரி கடையை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு எப்படி உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா ஒன்று வந்துச்சு?
ஐடியா வந்ததுக்கு ரீசன் வந்து நான் வந்து கொழும்புல எல்லாம் போயிட்டு ஃபேமிலியோட போய் சாப்பிட்டுருக்கோம்.
ஓகே.
அப்போ மெயினாக வந்து அண்ணா மாதிரி ரெண்டு பேருமே என்ன செஞ்சாங்க, தம்பி இப்படி பானிபூரி ஷாப் ஒன்று போடு, போட்டா பிஸ்னஸ் ஒன்று செஞ்சு பார்க்கலாம், ட்ரை ஒன்று பண்ணி பாருன்னு சொல்லி எனக்காக அண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு போட்டு கொடுத்தது தான் இது.
ம் ஓகே. இந்த பானிபூரி கடை.
ஓ நான் வந்து அதை மூவ் பண்ணி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு போய்க்கிருக்கேன்.
ஓகே. ஆ சரி. இப்போ இந்த ஹட்டன் நகர்ல வந்து நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தான் பானிபூரி கடை போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ
இப்போ இந்த பானிபூரி செய்யறதுக்கு வந்து எப்படியான மூலப்பொருட்கள், அதாவது செய்யறதுக்கான பொருட்களை வந்து நீங்க எப்படி பெற்றுக்கொள்றீங்க?
நான் மூலப்பொருட்கள் வந்து மெயினாக வந்து நான் கொழும்புல தான் எடுக்கிறேன்.
ஓகே.
கொழும்பு இருக்குன்னு சொன்னா நான் இந்தியாவில இருந்து ஒரு அச்சு ஒன்று வாங்கினேன்.
ம் ஓகே.
அப்படின்னா அந்த பானிபூரி அச்சு ஒன்று, அந்த அச்சு வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இது மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து ஒன்றுமே கெமிக்கல்லாம் எதுவுமே இல்லை.
ம்
கெமிக்கல் எதுவுமே இல்லை. என்னன்னு கேட்டால் பொட்டேட்டோஸ் இருக்கு, ஸ்பைசி பானிபூரி இருக்கு. என்கிட்ட வந்து நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு.
ம்
அப்படின்னா ஸ்பைசி பானிபூரி இருக்கு. ஸ்பைசி பானிபூரின்னு சொன்னா இந்தியன்ல வந்து ஒரிஜினல் பானிபூரினா ஸ்பைசி தான்.
ஓகே.
ஸ்பைசி பானிபூரி தான் இங்கே எட்டன்லையும் சரி எங்கேயுமே நல்லா மூவ் ஆகாது. அதுக்கு மெயினாக யூஸ் பண்றது என்னன்னு கேட்டால் பொட்டேட்டோ மசாலா, வெங்காயம், டேட்ஸ். டேட்ஸ் சொல்றது வந்து பேரிச்சம்பழமும் புளியும், அது இல்லாம இந்த மருந்து வகைகளான கொத்தமல்லி, புதினா அது வந்து கூட யூஸ் பண்றோம். பட் அது எல்லாமே போட்டு வர்றது தான் மசாலா பானிபூரி. ஸ்வீட்டுக்கு வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் தனி சாக்லேட் பானிபூரி இருக்கு, குலாப் ஜாம் போட்டு ஐஸ்கிரீம் போட்டதும் இருக்கு.
ம்
பட் எட்டனை பொறுத்தளவு கூட மூவ் ஆகுறது வந்து ஸ்பைசி பானிபூரி தான். பட் ஹெல்த்துக்கும் நல்லது வந்து ஸ்பைசி பானிபூரி தான்.
ஓகே. நீங்க இந்த அட்டன்ல மட்டும்தான் இருக்கீங்களா, அப்படி இல்லாட்டி வேற வேற இடங்களுக்கு, அதாவது வெளி மாவட்டங்களுக்கு செஞ்சு போயிட்டு பிசினஸ் செய்றீங்களா?
அப்படின்னா கூட இப்படித்தான் நம்ம எட்டன் தான் மெயின். என்ன ஸ்டார்ட் பண்ண ஊரு எங்க ஊர் இது தான், இங்கே தான் ஸ்டார்ட் பண்ண இடம்.
ஓகே.
பட் வெளியில வந்து சீசன் டைம், இப்போ கிட்டத்தட்ட வெசாக் வருது, தீபாவளி, எஸ்டேட் திருவிழாக்கள், அந்த மாதிரி டைம்ல எல்லா இடமும் போவோம்.
ம்
மெயின் வந்து பூன்லோயா, தலவாக்கலை, பொகவந்தலா, அனுராதபுரம், பொலன்னறுவை, கதிர்காமத்துக்கு கதிர்காமத்துக்கு போவோம், சிரிப்பாத சிரிப்பாத போவோம்.
ம்
நம்ம லொரி ஒன்று இருக்குது, லொரி எடுத்து தான் வெளியில போவோம். பட் இங்க எட்டன்ல வந்து எனி டைம் இருப்போம்.
ஓகே
ஏன்னா இங்க ஸ்டார்ட் பண்ண பிளேஸ்னால பேமெண்டா இங்க காலையில ஒன்பது மணி இருந்து நைட்டுக்கு ஏழு மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. சரி, இப்போ உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்போ இந்த மழை சீசன்ல வந்து மழை டைம்ல வந்து எப்படி உங்களால அந்த பிசினஸ் வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்க முடியுமா?
தொடர்ச்சியா செஞ்சுக்க முடியும்னு சொன்னா ஸ்வீட் போறது கொஞ்சம் குறவு. ஏன்னா ஐஸ்கிரீம் வருது, அந்த மாதிரி டைம்ல ஸ்பைசி வந்து கூடுதலாவே போகும்.
ம் ம்
எப்படியும் வந்து ஒரு தௌசண்ட் நடக்கிற இடத்துல ஒரு எயிட் ஹண்ட்ரட் மாதிரி பிசினஸ் நடக்கும்.
ஓகே
அதனால க்ளோசிங் டேட்டுன்னு ஒன்றும் இல்லை. அப்படின்னா எனி டைம் தீபாவளி, தைப்பொங்கல், எலெக்ஷன் என்னைக்குமே லாக்டவுனை தவிர மற்ற அவ்வளோ நாளும் ஓப்பன்ல தான் இருக்கும்.
Okay okay okay. இந்த பிசினஸை வந்து நீங்க எப்படி சொல்றது, இப்போ உங்களை போல வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள் வந்து இப்ப நிறைய இடத்துல வந்து ஒரு சின்ன சம்பளத்துக்கு கொழும்புல அப்படி நிறைய இடத்துல வேலை செஞ்சுட்டு வராங்க. அப்போ நீங்க உங்களுக்கு இப்படி ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும்னு இப்போ ஒரு ஐடியா ஒன்று வந்து இந்த பானிபூரி கடை நீங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை போல இளைஞர்களுக்கு சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னன்னு சொன்னா எதையுமே முயற்சி செய்யணும். முயற்சி, கடுமையான முயற்சி, தொடர்ந்து சூழ்ந்து விடாம கடுமையான முயற்சி செய்யணும்.
முயற்சி. ஓகே. ம்
மழை, வெயில், இடி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு பிஸ்னஸ் வந்து இப்படி தானே எந்த நாளும் ஒரே மாதிரி இருக்காது.
யா
அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்.
ம்
அது மட்டும் இல்லாம மழை டைம்ல வந்து கருதி செய்யணும் பிஸ்னஸ்.
ஓகே ஓகே. சரி, இப்போ நீங்க இந்த சொப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
இந்த ஜனவரி வந்து நாலு வருஷமா இருக்கு.
ஜனவரி நாலு வருஷம் ஆகுது. இப்போ நீங்க இந்த நாலு வருஷத்துல இந்த பானிபூரி கடையை ஸ்டார்ட் பண்ணதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
நிறைய டெவலப் ஆகியிருக்கேன். அப்படின்னு சொன்னா வெஹிக்கல் வாங்கியிருக்கேன்.
ஓகே.
மட்டும் இல்லாம நிறைய ஒரு
பானிபூரி கடை போட்டு நீங்க வெஹிக்கல் வாங்கிருக்கீங்க, பெரிய ஒரு விஷயம் மக்களே.
வெஹிக்கல் வாங்கியிருக்கேன். அது அது மட்டும் இல்லாம நிறைய சேஞ்ச் நிறைய சேஞ்ச் அப்படின்னா ஒரு தனியால் பிஸ்னஸ் ஒன்று செய்யறேன்.
ம் ம்
எந்த சப்போர்ட் யாருமே இல்லை அப்படின்னா வீட்டில் பேரண்ட்ஸ் தவிர வேற எந்த இதுவுமே வெளியில சப்போர்ட் ஒன்றும் இல்லை.
ஓகே.
பட் எட்டன்ல பொறுத்தளவு வெளியில உள்ள கஸ்டமர்கிட்ட எனக்கு வந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து நிறையவே இருக்கு.
ம்
இப்போ கஸ்டமர்னால தான் நான் இன்னைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு போறேன். அது வந்து எல்லா கஸ்டமரும் அப்படின்னா வெளியில இருந்து வரவங்களும் சரி, இங்கே உள்ளவங்களும் சரி, எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு ரொம்ப இந்த மாதிரி டைம்ல சான்ஸ் கிடைக்கும், thanks சொல்றேன்.
ஓகே.
Hatton நகரத்துல இன்னைக்கு நான் ஒரு தனிப்பட்ட வேலையா நான் வந்திருக்கிற நேரத்துல ஆஹ் இவரை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவிலே வந்து நான் முத கேட்டிருக்கணும், ஆஹ் மன்னிச்சிருங்க, சாரி ப்ரோ. உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து டிலான். முழு பேர் வந்து ராமச்சந்திரன் டிலான்.
ஓகே, ராமச்சந்திரன் டிலான் அவர்கள் தான் இந்த ஹட்டன் நகரத்துல இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிற நேரத்துல நானுமே வந்து நான் நனைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். சோ இந்த மலையோட ஆஹ் பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த இங்கிட்டலாம் உங்களுக்கு சரியான மாதிரி மலை. இந்த மலையோட தான் இவர் இந்த பானிபூரி கடை, அதாவது இந்த சின்ன பானிபூரி கடையை வந்து இவரே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் இவரை போற வந்து எதிர்காலத்துல சாதிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கிறாரு. எனவே டிலான் அவர்களுக்கு நாங்க வாழ்த்துக்களை சொல்றோம். ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த கடையில வேற என்னென்ன இருக்கு அப்படிங்கறத வந்து தொடர்ந்து இந்த வீடியோல நான் உங்களோட சேர்க்கிறேன். இது இது என்ன ப்ரோ?
குலாப் ஜாமுன். இது வந்து குலாப் ஜாமுன் பானிபூரி. குலாப் ஜாமுன் புல்லுக்கு போட்டு ஸ்வீட் குலாப் ஜாமுன் போட்டு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமும்
ஆ இது வந்து இனிப்பான பானிபூரினா? ஓ, ஸ்வீட்டானது. மழை நேரத்துல ஐஸ்கிரீம், ஓகே, நல்லா இருக்க போகுது.
தனி சாக்லேட்.
சாக்லேட், அதாவது நீங்க வீட்லயே செய்யறதா நீ கடையில வாங்குறதா?
இது வீட்டிலே செய்யற சாக்லேட்.
ஆ சூப்பர். ஓகே, இந்த மழை நேரத்துல அடுத்த ஒரு ஆஹ், ரொம்ப ஒரு டேஸ்டான ஒரு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சேர்த்த ஆஹ், பானிபூரியை தான் ஆஹ், இப்போ நம்ம சாப்பிட போறோம். வாங்க, அதையும் நம்ம இதை கொடுத்திருக்கிறாரு. அதாவது மழை நேரத்துல கையெல்லாம் ஒழுகுது. ஸோ இந்த நேரத்துல வந்து ஐஸ்கிரீம் குலாப் ஜாம் சேர்த்த இன்னும் ஒரு பானிபூரி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஸோ அதையும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ம், நல்லா இருக்குங்களா? சூப்பரா இருக்கு. ஸோ கட்டாயமா நீங்க வந்தீங்கன்னா டிலாண்டு கடைக்கு வாங்க, மறக்காம வாங்க. உங்களுக்கு விருப்பமான ஸ்பைசியான இனிப்பான ரெண்டு விதமான பானிபூரி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ப்ரோ, ரெண்டு உள்ள விலையே சொல்ல மாட்டோம்.
ஸ்பைஸ் வந்து ஐம்பது ரூபா, ஸ்வீட் வந்து நூறு.
ஸ்பைசி வந்து ஐம்பது ரூபா, ஸ்வீட் வந்து நூறு ரூபா. ஸோ இந்த ரெண்டு விதமான பானிபூரி நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். கட்டாயமா வாங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.